சசிகலா நலம் பெற வேண்டி ஓசூர் சாய்பாபா கோவிலில் அமமுக சார்பில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. மூச்சு திணறல் காரணமாக நேற்று பெங்களூர் சிவாஜி நகர் அரசு மருத்துவமனையில் சசிகலா அனுமதிக்கப்பட்டுள்ளார். சசிகலா 27ஆம் தேதி சிறையிலிருந்து வெளிவரும் நிலையில் நேற்று அவருக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவர் பூர்ண நலம் பெற்று திரும்ப வேண்டும் என இன்று ஓசூரில் அமமுகவினர் பிரசித்தி பெற்ற சாய்பாபா கோவிலில் சிறப்பு யாக வழிபாடு நடத்தினர். krishnagiri மேற்கு மாவட்ட அமமுக ஓசூர் நகர செயலாளர் திருமல்லேஷ் தலைமையில் நடைபெற்ற பூஜையில் திரளானோர் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனை செய்து அன்னதானம் வழங்கினர். இந்த சிறப்பு பூஜையில் துணை செயலாளர் வடிவேலன், அவைத்தலைவர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் சுனில், மாநகர பொருளாளர் கிருஷ்ணன், எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி மாவட்ட செயலாளர் தங்கராஜ், மகளிரணி நேத்ரா, சாந்தி, மணிமேகலை, தேவி, ஷர்மிளா ஏராளமானோர் அமமுக தொண்டர்கள் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.